om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனின் நெற்றி பொட்டை தொட்டு வணங்கிய உன் வாழ்வில் இனி நிச்சயமாக நீ வெற்றி பெறத்தான் போற. உனக்கான வெற்றி செய்தியும் உன் மனதை குளிர்விக்கக்கூடிய அந்த சந்தோஷ செய்தியும் நாளை நிச்சயமாக உன் வீடு தேடி வரப்போகுது என் செல்வமே. இப்போது உன் சிந்தனையெல்லாம் எதுவாக இருக்கு? எந்த விஷயத்துக்கு நீ அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற, எந்த விஷயத்துல நீ அதிகம் கவனம் செலுத்துறன்னு எல்லாவற்றையும் புரிந்த நான் அதையே உன் வாழ்க்கையில வரவழைக்க போறேன். உன் விதியை எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைக்கக்கூடிய நேரமும் வந்துவிட்டது என் செல்வமே. இந்த முருகனின் நெற்றி பொட்டை தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லா வெற்றிகளும் உன்னை தேடி வந்து சேரப்போகிறது. நான் எப்போதும் உனக்காக துணை இருப்பேன். முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல உன்னுடைய நாமமானது பேரும் புகழும் பெற்றதாக மாறும். எல்லாரும் உன்னை சீராட்டி பாராட்டி பேசுவாங்கன்னு நான் சொன்னதெல்லாம் அது உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. நான் பெற்றெடுக்காத செல்லமல்லவானே, நீ ஒருபோதும் பயப்படாதே. உன் வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படவும் வேண்டாம். இந்த அப்பாவை நம்பி வந்த உன்னை கௌரவப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. என் பிள்ளையாகிய உன்னை நடுக்காட்டில் நான் தவிக்க விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி முடிப்பேன். இப்போது உன் கவலை என்னவென்பதை அறிந்த நான் அதையெல்லாம் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. உனக்கு எது கிடைச்சாலும் எது உன்னை விட்டு போனாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பன் முருகன் நான் நிற்பேன், உனக்கு துணையாய் இருப்பேன்னு நம்பு. உனக்கு எதிராக நடப்பதும் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீ தவிப்பதும் பயப்படுவதும் எல்லாம் எனக்கு தெரியும். எதிராய் நடந்தால் என்ன, கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்ப்பதே நடக்கும்படி அனைத்தையும் நல்லபடியாய் நான் முடிப்பேன் என் செல்வமே. தேவையில்லாம நீ பயப்பட வேணாம். ஒரு நாளைக்கு இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி மாறுங்கிற நம்பிக்கையில தானே நீ ரொம்ப நாளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தை உனக்கு சாதகமாகவே நான் நடத்தி முடிக்கிறேன். கூடிய சீக்கிரம் என்னை நம்பி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் பரிசையும் பொக்கிசத்தையும் நான் தருவேன். உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்ப்பதற்காக தான் நானும் ஆவலாக இருக்கிறேன் என் செல்வமே. அதனால தான் நீ எதிர்பார்த்த விஷயத்தையெல்லாம் உனக்கு செய்து கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். என் மீது அளவற்ற பக்தி கொண்டுள்ள உனக்காகவே உனக்கு தேவையான விஷயங்களை நடத்தி முடிக்கப் போறேன். நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு உனக்கான சக்திசாலியாக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது, என் பரிபூரண அருளை பெற்ற பிள்ளையாக நீ இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும்? இப்போது என் பிள்ளையாகி இருக்கும் நீ இதுக்கு முன்னால நல்லவனா இருந்தியா கெட்டவனா இருந்தியான்றது எனக்கு அவசியம் இல்லை. என்னை நம்பி வந்த பிறகு நீ என்னுடையவன் அல்லவா? உனக்கும் எனக்கும் இடையில எந்த பேதமும் இருக்க விட மாட்டேன். நான் நினைச்சபடி உன் வாழ்க்கையை நேர்மையான முறையில நேர்மறையான வகையில சிறப்பாய் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு முழுவதையும் உன் அப்பன் முருகன் என்னிடம் விட்டுவிடு என் செல்வமே.
உன்னை முழுவதுமாக கவனித்து வரும் நானே உன் எண்ணம் தடுமாறாத விதத்தில் உனக்கு துணையாயிருந்து உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையையும் அளிப்பேன். உன் எண்ணங்களையெல்லாம் அலசி ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை செய்து தரவும் நான் தயாராகத்தான் இருக்கிறேன். அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே என் செல்வமே. உனக்கு தேவையானதையும் உனக்கு அவசியமானதையும் உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் உன் அப்பன் முருகன் நான் தர்றேன். நல்ல குணம் படைத்த உன்னை எல்லாரும் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் கூடிய சீக்கிரம் வரும். பொக்கிசம் போன்று இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னுடைய மதிப்பை எல்லாருக்கும் புரிய வைப்பேன் என் செல்வமே. நீ என்னுடைய வழிகாட்டியாக இருக்கிறாய் முருகா என சீக்கிரமே நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில உன் வாழ்க்கைக்கான வழிகளை காட்டி உனக்கான ஜெயிப்பையும் வெற்றியையும் முழுவதுமாக உன்வசமாக ஒப்படைக்கப் போகிறேன். நீ என் மேல நம்பிக்கை மட்டும் வச்சா போதும், அது உன்னை இயக்கி உனக்கான வெற்றியை தானாகவே தந்துவிடும். நான் செய்கிறது சரியா தவறான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு இன்னும் எந்த விஷயத்துலையும் சரியா முடிவெடுக்கவும் தெரியலை. முருகா, என் கூடவே இருந்து எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. நான் நினைக்கிறதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுன்னு நீ என்னை நம்பி வணங்கி கேட்ட பிறகும் உன் எதிர்பார்ப்புகளையும் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி கொடுக்காம இருப்பேனா என்ன? உன்னை நேர்வழியில் அழைத்து செல்லவும் உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தருவதற்குமாக தான் என்னுடைய நெற்றி பொட்டையே தொடச் சொன்னேன் என் செல்வமே. இனிமே பாரு, எக்காலத்திலும் உன்னை திசை மாற விடமாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய் அல்லவா? எப்போதும் நீ என் பிள்ளையாகவும் இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கு நான் நிச்சயமா வழிகாட்டுவேன். நீயும் வெற்றியாய் உன் பாதையில் பயணம் செய்ய போற. இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில இருந்த தடைகளையெல்லாம் இப்போது நான் அகற்றி விடுகிறேன். இனி உன் பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீ நம்பிக்கையோட முயற்சி செஞ்சா நினைச்சது அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். இனிப்பான நல்ல நிகழ்வுகள் இனி உன் இல்லத்தில் நிச்சயமாக நடக்கும். உன் மன வலியையும் போக்கி உன் முகத்தில் புன்னகை மலரச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிடு. இனி நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு துணையாக இருந்து உன் அப்பன் முருகன் நான் நடத்தி முடிக்கிறேன். நீ துன்பப்படும் காலத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு போன பொய்யான உறவுகளும் நண்பர்களும் இனிமே நீ நல்லா இருக்கும்போது மீண்டும் உன்னை தேடி வருவார்கள். அப்போது அவர்களை வேண்டாம் என முடிவெடுக்கக்கூடிய ஆளாக நீ இரு. ஏன்னா உன்னை விட்டு விலகி போனவங்க நாளைக்கு நீ நல்லா இருக்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் உன்னை தேடி வந்து வார்த்தைகளில் பாசத்தை காட்டுவார்கள். ஆனால் அவர்கள் வார்த்தைகளில் மட்டும்தான் அந்த மாற்றம் இருக்குமே தவிர நீ எதிர்பார்த்தது போல் அவர்கள் முழுவதுமாக மாற மாட்டார்கள். அவர்கள் மீண்டும் உன்னை ஏமாற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் தான் இப்போது இதை உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன் என் செல்வமே.
உனக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் எப்போதும் இருக்கும் உன் அப்பன் murugan என்னுடைய வார்த்தைகளை நம்பு. எதையுமே சுலபமாக சாதிச்சிடலாம், சுலபமாக சரி செஞ்சிடலான்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை அதன் மூலமாகவே நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். எக்காலத்திலும் நீ தோற்று போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. யாரோ ஒருத்தர் உனக்கு நேரம் சரியில்லை, அதனால தான் நீ கஷ்டப்படுறன்னு சொன்னால் அதை நீ நம்ப வேண்டாம். அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. ஏன்னா உனக்கான நேரத்தை படைப்பவன் உன் அப்பன் murugan நான் அல்லவா? அதை நிச்சயம் உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் நான் மாற்றுவேன். உன் எதிர்கால வாழ்க்கையில என்னுடைய எதிர்கால வாழ்க்கை என ஆசீர்வாதத்தோடு நீ எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளப் போகிறாய். உனக்கு எல்லா வளத்தையும் நலத்தையும் கொடுத்து உன்னை பாதுகாத்து அருள் செய்து அரவணைத்து ஆசீர்வதிக்க நான் தயாராகத்தான் இருக்கிறேன் என் செல்வமே. எல்லாமே நன்மைக்கு தான் என நீ எண்ணும்படி உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை உனக்கு உகந்ததாக நான் அமைச்சு தர்றேன். உன்னை கஷ்டத்திற்கு தள்ளிய சில நிகழ்வுகள், உனக்கு மனவேதனையை கொடுத்த சில நிகழ்வுகள் இப்போது உன் வாழ்க்கைக்கு நன்மையானதாக மாறப்போகுது. நான் எப்போதுமே என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாய் காவலாய்த்தான் இருக்கிறேன். என்னுடைய வேலும் மயிலும் கூட உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். என்னை இந்த அளவுக்கு தீவிரமாக வணங்கக்கூடிய உனக்கு நன்மையை செய்யாமல் நான் விட்டுவிடுவேனா? நிச்சயமாய் உனக்கான நன்மை உன்னை தேடி வரும். கடந்த ஒரு வருஷமா நீ பட்ட துன்பத்திற்கு மாற்றாக இப்போது இன்பங்கள் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நான் மாற்றத்தான் போகிறேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். ஒரு புது பரிமாணத்தில் உன் வாழ்க்கை நகரத் தொடங்கும் என் செல்வமே. நேர்மறை எண்ணங்கள் மூலமாக உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இன்னைக்கு நீ ஒரு நல்ல பலனை அடைய வேண்டும் என இப்போதே நான் உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். ஐயோ, காலம் கடந்து போச்சே நினச்சி நீ கலங்காத. உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகிறாய். உனக்கு துணையாய் உன் அப்பன் murugan நான் இருப்பேன்.